இதைப்போல்தான் கலியுகத்திலும் நடக்கும். பெற்றோர்களே தவறுக்கு துணை செல்வார்கள். இந்த கலியுகத்தில் அறிஞர்கள் இருப்பார்கள். அதேபோல் ஆசிரமம் நடத்தும் சாமியார்களுக்கு இருப்பார்கள். ஆனால் அவர்களால் மற்றவர்களுக்கு எந்த ஒரு விஷயமும் நடக்காது என்றும் கஷ்டங்கள் மட்டுமே நடக்கும் என்கிறார் கிருஷ்ணர். மாற்றார்வர் ஒருவர் வந்து, நாம் பெரிய மலையிலிருந்து ஒரு பாறாங்கல் உருண்டு வருகிறது. அது வரும்போது அங்குள்ள பெரிய மரங்கள் விழுந்துவிட்டது. கடைசியாக ஒரு சின்ன செடியின் மீது பட்டு அந்த கல் நின்றுவிடும். இதற்கு என்ன அர்த்தம் என்று கேட்கிறார். அதற்கு அந்த கலியுகத்தில் வாழ்பவர்கள் பக்தியின் பலவீனமாகும். சான்றோர்கள் சொல்லும் எதையும் கேட்க மாட்டார்கள். நாளுக்கு நாள் ஒழுக்கமின்மையிலிருந்து விடுபட்டு தவறான வழிகளை பின்பற்றுவார்கள். இப்படிப்பட்டவனை இறைவனின் மீது வைக்கும் ஒரு பக்தி மட்டுமே அவனை நிறுத்திவிடும் என்கிறார். அதனைதான் அந்த பாறை குறிக்கிறது என்கிறார்கள். கடைசியாக உள்ள பாண்டவர், நான் நிறைய கிணற்றை பார்த்தேன். அந்த கிணற்றின் ஒரு கிணற்றில் மற்றும் தண்ணீர் இல்லாமல் வறண்டிருக்கிறது. மற்ற கிணற்றில் அனைத்திலும் தண்ணீர் நிறைந்து உள்ளது. இதற்கு என்ன அர்த்தம் என்று கேட்கிறார் கிருஷ்ணரிடம். இதற்கு அர்த்தம் கலியுகத்தில் உள்ளவர்கள் அதிகளவு பணக்காரனாக இருப்பார்கள். ஆனால் அதில் கொஞ்சம் பேர்தான் ஏழையாக இருப்பார்கள். அதனை கண்டு பணக்காரனுக்கு கொஞ்சம் கூட அவர்களுக்கு உதவ வேண்டும் என்று கூட தோன்றாது. அதேபோல் பணக்காரன் மட்டும் வளர்த்து கொண்டு செல்வார்கள். ஆனால் ஏழை அந்த இடத்தில்தான் இருப்பார்கள். இதுதான் நீ பார்த்தவற்றிற்கு அர்த்தம்.